ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதிமூன்று எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச மனுர்விவஸ்வதக புத்திரக ஸ்ராத ஸ்ராத்ததேவ இதி ஸ்ருத சப்தமோ வர்த்தமானோ யஸ் தத் அபத்யானி மே ஸ்ருணு. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். மனு மனு விவஸ்வத சூரியதேவனின் புத்திர புத்திர ஸ்ராத்த தேவ ஸ்ரார்த்த தேவராக இத்தி இவ்வாறாக ஸ்ருத அறியப்படும் போற்றப்படும் சப்தம ஏழாவது வர்த்தமான தற்போது ய அவர் தத் அவரது அபத்யானி குழந்தைகள் மே என்னிடமிருந்து ஸ்ருணு கேட்பீராக. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஸ்ரார்த்த ஸ்ராத்த தேவர் என்னும் பெயர் கொண்ட தற்போதைய மனு விவஸ்வானின் புத்திரர் ஆவார். இவர் சூரியலோகத்தின் ஆளும் மூர்த்தியாக இருக்கிறார். ஸ்ராத்த தேவர் ஏழாவது மனுவாவார். இப்போது அவரது புத்திரர்களைப் பற்றி நான் விவரிப்பதை தயவு செய்து கேட்பீராக. பதங்கள் இரண்டு மூன்று. இக்ஷ்வாகூர் நபகச்சைவ திருஷ்டக சர்யாதிர் ஏவ ச நரிஷ்யந்தோ அத நாபாக சப்தமோ திஷ்ட உச்யதே. பதம் மூன்று. தருஷஸ்ச பிருஷத்ரஸ்ச தசமோ வசுமான் ஸ்மிருத மனோர்வைவஸ்வதஸ்யேதே தசக புத்ரா பரந்தப. Word by word meaning. Ikshvaku Ikshvaku நபக நபகன் ச கூட ஏவ உண்மையில் திருஷ்ட திருடன் சர்யாதி சர்யாதி ஏவ நிச்சயமாக ச மேலும் நரிஷ்யந்த நரிஷ்யந்தன் அத அத்துடன் நாபாகன் நாபாகன் சப்தம ஏழாவதான திஷ்ட திஷ்டன் உச்சியதே மிகவும் புகழ்பெற்றவர். த்ரூஷ ச மற்றும் த்ரூஷர் பிருஷத்ர ச மற்றும் பிருஷத்ரர் தசம பத்தாவதான வசுமான் வசுமான் ஸ்மிருத சம்ருத்த அறியப்படும் மனோ மனுவ மனுவின் வைவஸ்வதஸ்ய வைவஸ்வதரின் ஏதே இவ்வெல்லா தசபுத்திர பத்து புத்திரர்கள் பரந்தப ராஜனே. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, மனுவின் பத்து புதல்வர்களுக்கிடையில் இக்ஷ்வாகு, நபகன், திருஷ்டன், சர்யாதி, நரிஷ்யந்தன் நரிஷ்யந்தன் மற்றும் நாபாகன் ஆகியோரும் அடங்குவார்கள். ஏழாவது புதல்வர் திஷ்டன் எனப்படுபவர் ஆவார். அதன் பிறகு தருஷரரும் தருஷரும் பிருஷத்ரரும் வருகின்றனர். மேலும் பத்தாவது புதல்வர் வசுமான் எனப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதிமூன்று எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டு மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.